My channel. நீங்கள் பார்த்துருக்கிறது எங்கள் தோட்டத்தில் இருக்கிற புறா. பாருங்க பாருங்க, எல்லா சைஸ் புறாவும் இருக்குது. புறா பாருங்க, எத்தனை புறா இருக்குதுன்னு பாருங்க.
அப்படியே மூடி போடாம.
ஆமாம், வெள்ளை வெள்ளை ஒன்று ரெண்டு மூணு.
யாராச்சும்
ஆமாம் பாருங்க.
அந்த சாட்டின் ரெண்டு தான் அவன் கேட்குறான்.
ஆமாம், இது அந்த சாட்டின் ரெண்டு
அது இந்த புஜனூர்கார ஒரு ஒன்று ரெண்டு ஆணில் ஒரு ஆண் வேணுங்கிறான்.
கேட்குறாங்க. ஒரு எத்த இது எத்த பாருங்க பாருங்க, ஒரு எத்தனை புறா இருக்குன்னு பாருங்க.
இன்னைக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன் தம்பி கூட்டம்.
புறாக்குன்னே ஒரு வீடு வீடே இருக்குது.
யாராச்சும் கேட்டால் பூராமே கொடுத்துடலான் இருக்கிறேன்.
வீடு அதாவது புறா வீடுன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட எண்பது வருஷமாக வளர்த்திட்டு இருக்கிறோம் புறா. பாருங்க, வெள்ளை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.
இது எல்லாம் விற்றுட்டு
கிட்டத்தட்ட எண்பது வருஷமாக வளர்த்திட்டு இருக்கிறாங்க. எல்லா ரக புறாவும் இருக்குது. ஜெர்மனி, ஒடிசாலேருந்தும் கூடி புறா வாங்கிட்டு வந்து வளர்த்திருக்கிற. மொத்தத்தில் எங்கள் தோட்டத்தில் இருக்கிற புறா வீடு, இந்த புறா வீடு.
இருக்கிறத ஒன்றரை பேர் ஆகுது. அது என்ன பாடு வருதுன்னு பாரு.
ஆமாம்,
போய் கூடு போகாது.
இது ஒரு குஞ்சு போட்டிருக்குது.
அது மாதிரி வெளியவே சுற்றிட்டு அலையே வேற.
ஆமாம், இது வந்து குஞ்சு பாருங்க. இப்போ தான் குஞ்சு பொரிச்சு.
இது யாரு இது எவனாச்சும் அறுக்கிறவனுக்கு பிடிச்சி கொடுக்கணும்.
இந்த குஞ்சு குஞ்சு.
இது அறுக்கிறவனுக்கு பிடிச்சி கொடுத்துடலாம்.
ஆமாம், ஒரு கிணத்து புறா,
இது ரெண்டு தான் இறை கொடுத்துட்டு இருக்குது.
இன்னொரு புறா, இன்னொரு வகையான புறா ரெண்டும் இருக்குது.
இதோட குஞ்சு தான் அது.
பாரு, இதுதான் கிணறு பாரு, கிணறு
இதெல்லாம் கூட்டி எடுக்கணும். யாரும் எடுக்கிறதையா? ஓ,
பாருங்க. கிணத்து மேலே தான் போய் உட்காருவாங்க புறா.
மேலே இருக்குதா?
ஆ, மேலே இல்லை, மேலே இல்லை, எல்லாம் வந்துருச்சு.
மேலே இல்லையே.
மொத்தத்தில் இதுதாங்க புறா வீடு. இந்த புறா வந்து கெ கெ கிணத்து போக புறாக்களில் ரெண்டு புறா இருக்குது. கிணத்து புறா ஒன்று இருக்குது, நார்மல் புறா ஒன்று இருக்குது. கிணத்து புறா தான் சாப்பிடுவாங்க. இந்த கிணத்துல தான் போய் உட்காருவாங்க. இந்த கிணத்து மேலே தான் போய் உட்காரு. பாருங்க, புறாக்களின் வீடு. புறாக்கே தனியாக ஒரு வீடு இருக்குது. மொத்தத்தில் கிட்டத்தட்ட எழுபது எண்பது வருஷமாக புறா வளர்த்திட்டு இருக்கிறோம். ஓகே, அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.